அன்பான தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். அம்மா முதல் எழுத்து உயிர், இரண்டாவது மெய்யெழுத்து மெல்லினம், மூன்றாவது எழுத்தும் உயிரெழுத்து அ மெல்லினம் இம். அன்னையர் தினம் அன்பே நிறைந்த தினம். வாழும் போதே அருமை உணர்வோர் சிலர், இழந்த பின்பு அருமை உணர்வோர் பலர். வெளி அழகற்ற தாய் உண்டு, மனம் அழகுள்ள தாயே இங்கு உண்டு. தன் குழந்தை எப்படி இருந்தாலும் அரவணைக்கும் அன்பு உள்ளம் தாய் உள்ளம். தன் குழந்தைக்காக அனைத்தையும் இழக்கும் தியாக உள்ளம். பல வருடம் முன்பே கொண்டு வந்தாலும் வராவிட்டாலும் தாய் என்றொரு வசனம் தூக்கு தூக்கி திரைப்படத்தில் உண்டு. எல்லோரும் ஏன் தாயை மட்டும் சிறப்பாக சொல்கிறார்கள்? துறவறம் ஏற்ற பின்பு கூட தாயை வணங்க, தாய்க்கு உரிய கருமங்கள் செய்ய நாம் அனுமதிக்கிறோம். தாய் எல்லோரும் ஒரே குரலில் கூறும் வார்த்தை, என் தாய் போல் யாரும் சமைக்க முடியாது. அப்படியே நன்றாக சமைப்பவர்களை பார்த்து எங்கள் அம்மா மாதிரி சமைத்துள்ளாய், ஏன் அப்படி? கண்ணதாசன் பாடல் வரிகள்: பூவாகி காயாகி கனிந்த மரம் ஒன்று, தாயை கனிந்த மரம் என்கிறார். தாயெனும் போது ஒரு பெண் தியாகத்தின் உச்சிக்கே சென்று விடுகிறாள். ஆம், என் தாயின் அயராத உழைப்பு, அன்பான மனம், குழந்தைகளுக்காகவே வாழும் ஒரு உயர்ந்த மனம். அதனால்தான் பல பாடல்களில் பேத்தியை, மகளை, மனைவியை, தங்கையை தாயாக கூறுகிறார்கள். தாய்மை பண்பு எந்த பெண்ணிற்கு என்றாலும், தங்கை, அக்கா, அண்ணி யார் என்றாலும் கனிந்த மனம் தாய் மனமாக மாறிவிடுகிறது. பாலும் பழமும் மனதாலும் நினைவாலும் தாயாக வேண்டும். பார் மகளே பார், நான் அவளுக்கு மகன் ஆனேன், என் உரிமை தாயல்லவா, என் உயிரை எடுத்து கொண்டாள். தர்மயுத்தம் தங்கையல்ல தாய் ஆனவள், கோடிப்பாடல் நான் பாட பொருள் ஆனாள். அம்மா என்பது தமிழ் வார்த்தை, அதுதான் குழந்தையின் முதல் வார்த்தை. அம்மா இல்லாத பிள்ளைகளுக்கும் ஆண்டவன் வழங்கும் அருள் வார்த்தை. இதில் அருள் வார்த்தை அன்பு தெரிந்தவர்களிடம் மட்டும் காட்டுவது அன்பு, அருள் அனைவரிடமும் காட்டுவது. கன்றின் குரலும் கன்னித்தமிழும் சொல்லும் வார்த்தை அம்மா அம்மா. கருணை தேடி அலையும் உயிர்கள் உருகும் வார்த்தை அம்மா அம்மா. பூவே பூச்சூடவா பேத்தி என்றாலும் நீயும் என் தாய். சின்னத்தம்பி சோறு போட தாயிருக்கா பட்டினியை பார்த்ததில்லை. இன்னொரு பாடல்: மணிமாளிகை மாடங்களும் மலர் சூடிய மஞ்சங்களும் தாய் வீடு போலில்லை, அங்கு தாலாட்ட ஆளில்லை. அனைவருக்கும் அன்னையர் தின வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.